எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது தமிழ்நாட்டின் முதன்மைகள். தமிழ்நாட்டின் முதன்மைகள். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் சர் சி.வி. ராமன் 1930. இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த தமிழர் ராஜாஜி. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் முதலமைச்சர் ராஜாஜி. தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் சுப்புராயலு ரெட்டியார் 1920-21 வரை. தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் திருமதி ஜானகி ராமச்சந்திரன். தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆளுநர் செல்வி பாத்திமா பீவி 1997-2001. தமிழ்நாட்டின் மற்றும் இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை 1688. சென்னை மாநகராட்சியின் முதல் தலைவர் சர் பி.டி. தியாகராயர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சென்னை மாநகராட்சியின் முதல் மேயர் சர் ராஜா முத்தையா செட்டியார். அடுத்து சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் தாரா செரியன். அடுத்து ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் அகிலன் 1975. அடுத்து தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் சிவாஜி கணேசன் 1996. அடுத்து உலக சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற முதல் தமிழர் விஸ்வநாதன் ஆனந்த். அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி பத்மினி ஜேசுதுரை. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை செயலாளர் லட்சுமி பிரானேஷ். அடுத்தது தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS அதிகாரி திலகவதி IPS. தமிழ்நாட்டின் முதல் பெண் காவல்துறை ஆணையர் லத்திகா சரண். தமிழ்நாட்டின் முதல் பெண் கமாண்டோ காளியம்மாள். தமிழ்நாட்டின் முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி.
அடுத்து தமிழ்நாட்டில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற முதல் பெண் எஸ் விஜயலட்சுமி. தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் படம், அதாவது ஊமை படம், கீசகவதம் 1916. மிக நீளமான பாலம் இந்திரா காந்தி பாலம், அதாவது பாம்பன் பாலம், 2.4 கிலோமீட்டர் நீளம். அடுத்து தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் காளிதாஸ் 1931. தமிழ்நாட்டின் முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். தமிழில் வெளிவந்த முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் நாளிதழ் மதராஸ் மெயில் 1873. அடுத்து தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன் 1882. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம் சென்னை 1930. தமிழ்நாட்டின் முதல் இருப்பு பாதை ராயபுரம் முதல் வாலாஜா வரை 1856. அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தமிழக தலைவர் விஜயராகவாச்சாரி, அதாவது இது சுதந்திரத்துக்கு முன் 1920 நாக்பூர் மாநாடு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தமிழக தலைவர் சுதந்திரத்துக்கு பின்பு காமராஜர், புவனேஸ்வர் மாநாடு 1964. தமிழ்நாட்டின் மிக உயரமான கொடிமரம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொடிமரம் 150 அடி உயரம், 150 அடி உயரம். அடுத்து தமிழ்நாட்டின் மிக உயரமான கோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம். அடுத்து தமிழ்நாட்டின் மிக உயரமான தேர் திருவாரூர் கோயில் தேர். தமிழ்நாட்டின் மிக உயரமான அரசாங்க கட்டடம் LIC Chennai 14 மாடி. தமிழ்நாட்டின் மிக உயரமான சிலை திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி 133 அடி உயரம். தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா 2637 மீட்டர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை 1934. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தொலைநோக்கி வைனு பாப் தொலைநோக்கி காவலூர். இது ஆசியாவிலேயே மிகப்பெரியது, உலகில் 18வது. அடுத்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நந்தி பிரகதீஸ்வரர் கோயில் நந்தி தஞ்சாவூர்.
தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கோயில் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில், ஸ்ரீரங்கம். தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை கல்லணை. தமிழ்நாட்டின் மிக நீளமான கடற்கரை மெரினா கடற்கரை, 13 கிலோமீட்டர் நீளம். உலகின் இரண்டாவது நீண்ட கடற்கரை மெரினா கடற்கரை. முதலாவது ரியோ டி ஜெனீரா கடற்கரை. தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு காவேரி, 760 கிலோமீட்டர் நீளம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது தமிழ்நாட்டின் முதன்மைகள். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது தமிழ்நாட்டின் முதன்மைகள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.